அண்ணி இந்தாங்க.
சாமி படம் தானே?
ஆமா
என்ன சாமி படம்? பேரே காணோம்.
தெரியலங்க அண்ணி, நிறைய சாமிங்க இருக்க படமா குடுன்ன கொடுத்தான்.
ஒருவேளை சீனிவாச கல்யாணமா இருக்குமா?
போட்டு பார்த்தா தெரிஞ்சிட்டு போகுது.
சரி.
ஆ.
என்ன மன்னிச்சிருக்கா, நான் நேத்து ராத்திரி அப்படி நடந்துகிட்டது தப்புதான்.
இல்லம்மா, தப்பு இல்ல. கணேஷை விட நல்லவன் உனக்கு கிடைக்க மாட்டான். நான் தான் அவரை ஏமாத்திட்டேன். அவர் இன்னும் என்னையே நினைச்சிட்டு இருக்காரு. அவர் மனசை எப்படி மாத்துறதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அது ஒன்னாலதான் முடியும்னு நேத்து நடந்ததெல்லாம் வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. என் கல்யாணம் முடியட்டும். அப்பா மனசை எப்படியாவது மாத்தி உனக்கும் கணேஷுக்கும் நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எனக்கு தான் கொடுத்து வைக்கல. என் தங்கச்சி வாழ்க்கையாவது சந்தோஷமா இருக்கட்டுமே. ஐயோ போச்சு.
ஏய் வாங்கடா. என்னாச்சு? பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சா?
ஊத்திக்கிச்சு.
என்ன ரேஷ்மா சொல்ற? ஐஸ்வர்யா என்ன சொன்னா?
உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னா.
விளையாடாத.
நான் ஒண்ணும் விளையாடலப்பா, உங்க லவர் தான் அப்படி சொன்னா. நீங்க ரொம்ப நல்லவரா வல்லவரா, உங்களை கல்யாணம் பண்ணிக்க அவளுக்கு தான் கொடுத்து வைக்கலையா, நீயாவது அவரை மனச மாத்தி அவரையே கல்யாணம் பண்ணிக்கோங்கிறா.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் ஒண்ணும் சொல்லல, யோசிச்சு பார்த்தா அவ சொல்றதும் சரிதான் படுது. பேசாம நீ ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கோய.
வா.
டேய் டேய் ஒத்துக்கடா. டேய் சும்மா இருடா.
டேய் டேய் குட்டி, ஒத்துக்கடா ப்ளீஸ். இந்த பொண்ணு கூட பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கா. டேய், இனிமே நம்ம பிரச்சனை எல்லாம் தீந்துரும்டா. கப்படிக்குது. இந்த வேஷத்தை கலைச்சிட்டு நாம தொழில பாக்கலாம்டா. டேய் டேய் குட்டி, ப்ளீஸ் குட்டி.
டேய் உத வாங்க போறேன். அவ என்ன மறந்துட்டேன்னு என்கிட்ட சொன்னா. ஆனா இன்னும் மறக்கல, என்ன லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. அடுத்ததா என்ன பண்ணலாம்டா?
ஜெயிலுக்கு போலாம்டா, ஜெயிலுக்கு போலாம். கேட்டா பரதேசி நாய்ங்களா, என் வீட்டு உள்ளார அத்துமீறி நுழைஞ்சி எங்களே ஏமாத்த பாக்குறீங்களா? கேட்டி இவனுக்கு நீ தான் உடந்தையா?
ஐயோ நான் இல்ல.
பிச்சிருவா பிச்சு.
சார் எங்களை மன்னிச்சிருங்க சார்.
மன்னிக்க முடியாதுடா, மன்னிக்க முடியாதுடா. மன்னிக்க கூடிய குற்றமாடா நீங்க பண்ணிருக்கீங்க. வீட்டு உள்ளார அத்துமீறி நுழைஞ்சது ஒரு குற்றம்டா. அது மட்டும் இல்லாம என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பணைய கைதியா மிரட்டது ஒரு குற்றம்டா. ஆயுதத்தை காட்டி மிரட்டது குற்றம்டா. அதை விட போர்ஜரி பண்ணது குற்றம்டா. அது மட்டும் இல்லாம இந்த வக்கீல் விஸ்வநாதன் பிஏபிஎல்ல மிரட்டது மாபெரும் குற்றம்டா. எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி தரேன்டா.
சார் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார். Sir please.
எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து சொல்லுடா.
டேய் மச்சான், இதுக்கு மேல பேசி பிரயோஜனம் இல்லடா, தூக்குடா. ஐ.
ஐயோ ஐயோ, என் வேட்டியை உருவுறானுங்க. ஐயோ, என்னை காப்பாத்துங்க, என் சட்டியை உருவுறானுங்க. ஐயோ எம்மா, ஐயோ, என் வேட்டியை உருவுறானுங்கப்பா.
எப்படி கத்துறான் பாருடா. இப்ப என்னடா பண்ற?
நான் வக்கீலு, என்னகிட்டயே மோதுறீங்களாடா?
ஏய் வாங்க.
வாங்க, எல்லா செக்ஷன்லயும் போட்டு உங்களை கிளி கிளி கிழிக்கிறேன்டா.
என்னங்க
பாரு பாருடி உன் பிள்ளைய.
என்ன என்ன நினைச்சுக்கிட்டீங்க? Five nought five, five sixty five, one nought five எல்லா செக்ஷன்லயும் போட்டு கிழிச்சிடுறேன்.
என்னைக்காவது ஒரு நாள் வேட்டி அவுத்துட்டு அலைவான்னு சொன்னல, எப்படி நிக்கிறான் பாரு.
இது பஸ் நம்பர் இல்லடா, கேஸ் நம்பர். வாங்கடா, நீங்க ஆட்டோ புடிங்க, பிச்சு புடுற பிச்சு உங்களை.
பைத்தியக்காரன் பைத்தியக்காரன், உன்னை கொல்லணும்.
வாங்கடா கோர்ட்டுக்கு.
போ உள்ள படி.
அறகுடிய போனாலும் பரவாயில்ல, உங்களை நான் விட மாட்டேன்டா. என் வேட்டிய உருவிட்டீங்கல்ல, என் தன்மானம் கொதிக்குதுடா. வாங்கடா வெளியே, டேய் வாங்கடா, சீக்கிரம் கதவை திற. இருங்கடா, உங்களை கிழிச்சிடறேன்டா. என்னாச்சு இவளுக்கு?
டேய் மச்சான், இப்ப என்னடா பண்ணலாம்?
வெளியில வரட்டும்டா, வந்தா தலையில ஒரு போடு போடலாம்.
ஏய், என்னடா கட்டெல்லாம் வச்சிருக்கீங்க?
அந்த விஸ்வநாத்துக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுடா.
ஐயோ,
டேய், இப்ப அண்ணி எங்கடா இருக்காங்க?
அண்ணி உள்ள படம் பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன படம்?
சாமி படம்.
சாமி படமா? என்னடா ஏதோ வித்தியாசமான சவுண்ட் வருது.
நிறைய சாமிங்க இருக்கிற படமா கேட்டேன், கொடுத்தான், கொண்டு வந்து கொடுத்தேன்.
எந்த கடையிலடா கேசட் வாங்கின?
நம்ம வழக்கமா வாங்குற கிருஷ்ண கடையில இருந்து தான்.
கிருஷ்ணன் கடையிலையா? சாமி படம் கேட்டு வாங்கினியா? மச்சான் நோ ப்ராப்ளம், அவன் தீந்தான். இன்னைக்கு அவன் வெளியே வந்து விழும்போது சக்கையா தான் விழுவான். Come on.
போடா.
வாங்க.
வேண்டாம், பயமா இருக்கு. ஐயா, இனிமே என்னால முடியாதுடி அப்பா. ஐயா, என்ன விட்டுறே அம்மா. யாராவது குடிக்கிறதுக்கு தண்ணி இருந்தா கொடுங்களேன்.
என்னங்க
மறுபடியுமா?
மூச்சு இருக்குது. அக்கா ஃபுல் படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். டேய் வேலைக்காரிங்கடா,
கிச்சன்ல தூங்கிட்டு இருக்கா.
அதுல என்னடா வெக்கம்? ஏய் உன்கிட்ட கேமரா இருக்கா?
இருக்கு.
போ போய் எடுத்துட்டு வா.
சரி.
ஆமா, கேமரா எதுக்கு?
இவனை இழுத்துட்டு போய் வேலைக்காரி பக்கத்துல படுக்க வச்சு போட்டோ எடுத்து இவனை மிரட்ட போறேன்.
ஏய், அதெல்லாம் தப்புடா.
ஏண்டா
நான் அவளை லவ் பண்றேன்.
ஏண்டா என் லவ்வுக்கு ஹெல்ப் பண்றேன்னு வந்துட்டு இங்க நீ டாவ அடிச்சிட்டு இருக்கியா?
மச்சி, ஃப்ரெண்ட்ஷிப்னா மகாபாரதத்துல என்ன சொல்லிருக்கான் தெரியுமா?
எனக்கேவா? ஈடா.
இவங்க மட்டும் தான் லவ் பண்ணானுங்க, நம்மள லவ் பண்ண விட மாட்டானுங்க.
அவ்வளவுதானா?
ஆமா.
இந்த கல்யாண பத்திரிகையில எடுத்துட்டு போய் கொரியர்ல கொடுத்துரு. ஓகே.
அப்பா தண்டச்சோறு, தீவிட்டி, முட்டாள், பைத்தியம், அப்படிதானே நீ என்ன திட்டுவ? இனிமே அது நடக்காது. என்ன புதுசா ஒரு கேஸ்ல நான் ஆஜராக போறேன். அந்த கேஸுக்கு எதிரா அந்த ராம்ஜித் மலானி ஆஜரானாலும் நான் கவலைப்பட போறதில்ல.
பைத்தியக்கார மாதிரி பேசினா தொலைச்சிருவ ராஸ்கல்.
ஏன் இப்படி கோவப்படுற? எதுக்கு கோவப்படுற? நீ கோவப்பட்டா பிபி குப்புன்னு ஏறும்னு டாக்டர் சொல்லிருக்காருல்ல. நான் சொல்றத கவனமா கேளு. போர் ஃபார்ட்டி எயிட் செக்ஷன், அத்துமீறி உள்ளார நுழையிறது, அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? ஒரு வருஷம். செக்ஷன் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ், ஒருத்தனை பணைய கைதியா வச்சு மிரட்டுறது, அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? மூணு வருஷம்.
இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட சொல்ற?
விஷயம் இல்லாம சொல்லுவான அந்த விஸ்வநாத். அப்பா, ஹைகோர்ட் காம்பவுண்ட் உள்ளார மாலையும் கழுத்துமா கௌரவ சிவாஜி கணேச மாதிரி உன் மவன் வெற்றி புன்னகையோடு ஊர்வலமா வரப்போற நாள் வெகு தொலைவில் இல்லப்பா. Coming soon. நான் சொல்ல போற விஷயத்தை நீ கேட்டா எப்ப வேணாலும் உனக்கு ஹார்ட் அட்டாக் கூட வரலாம். But I don't care. But அது எவ்வளவு பெரிய உண்மைன்னு உனக்கு அப்பதான் புரியும்.
முதல்ல விஷயத்தை சொல்லு.
<laughs> நம்ம வீட்டுல இருக்கானுங்களே மூணு பசங்க, அவனுங்க யாருன்னு உண்மையில உனக்கு தெரியுமா?
யாரு?
<laughs>
யாரு சொல்லுடா? யாருன்னு சொல்லு.
தீவிரவாதிங்கப்பா.
அம்மா, நீ கூட வா. நியாயமான விஷயத்துக்கு உதவி பண்ற தப்பு இல்ல, அதுவும் உண்மையான காதலுக்கு உதவி பண்றவங்கிறதுல எனக்கும் பெருமைதான்.
அது சரி ஆண்டி, கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு அணிக்கு வந்துட்டோம். ஆனா இந்த கர்னலை எப்படி வழி கொண்டு வர்றதுன்னு தான் தெரியல.
என்னங்கப்பா எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிறீங்க?
ஏய் பங்காரு, நீ இனிமே தீவிரவாதி இல்லடா, தேசியவாதி.
தேசியவாதியா? என்னங்கப்பா காங்கிரஸ் கொடிய ஏன் மூஞ்சில வரைஞ்சிருக்கீங்க?
அது காங்கிரஸ் கொடி இல்ல, தேசிய கொடி.
சரி, எதனா இருக்கட்டும், அது என்னத்துக்கு ஏன் மூஞ்சில வரைஞ்சீங்க?
இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாள்?
சுதந்திர நாள். அதுவும் சாதாரண சுதந்திர நாள் இல்ல, ஐம்பதாவது பொன் விழா.
அத நாம எல்லாரும் ஒன்னா கொண்டாடுறோம்.
எப்படி?
ரொம்ப சிம்பிள். எங்க அப்பா ஷர்ட்ல தேசிய கொடிய குத்தி ஒரு மிலிட்டரி சல்யூட் அடிச்சு அவரு காலி.
சரி, ஆனா அவர் நெஞ்சில அவ்வளவு தில்லா கொடிய குத்துறது யாரு?
வேற யாரு? அவ்வளவு பெரிய வீர தீர செயல செய்யறதுக்கு நம்மளையே
பலசாலி, புத்திசாலி, தைரியசாலி பங்காரு.
யாரு?